புதுச்சேரியில் மாலத்தீவுக்கு இணையாக தூய்மையாக இருக்கும் இந்த கடற்கரைக்கு விசிட் அடிங்க. புதுச்சேரி என்றாலே பலருக்கும் நினைவுக்கு வருவது கடற்கரைதான். அந்தளவு புதுச்சேரி முழுவதும் கடலால் சூழப்பட்ட அழகிய கடற்கரை தேசமாகும். இதில் பலருக்கும் தெரியாத ஒரு கடற்கரை உள்ளது. அதுதான் ஈடன் பீச். இந்திய அளவில் மிகவும் பசுமை வாய்ந்த தூய்மையான கடற்கரைகளில் இதுவும் ஒன்று. சுற்றுச்சூழல் பராமரிப்பு, நீர் தூய்மை மற்றும் பாதுகாப்புக்காக வழங்கப்படும் சர்வதேச அங்கீகாரமான நீலக்கொடி சான்றிதழை 2020ஆம் ஆண்டு இந்த கடற்கரை வாங்கியுள்ளது என்றால் பார்த்துக் கொள்ளுங்கள். புதுச்சேரியில் உள்ள மற்ற பீச்சை விட இந்த கடற்கரை மிகவும் சுத்தமாக பராமரிக்கப்பட்டு வருகிறது. கிட்டத்தட்ட மாலத்தீவு போல மிகவும் தூய்மையாக இந்த கடற்கரை பாதுகாக்கப்பட்டு வருகிறது. மேலும் மாலத்தீவு போலவே இதுவும் நீல நிற அழகில் எப்போது சென்றாலும் கண்ணுக்கு குளிர்ச்சியாக இருக்கும். கடல் நீரும் நீந்தி விளையாடுவதற்கு ஏற்ப மிகவும் தூய்மையாக இருக்கும். இதன் கடற்கரை அருகில் அழகான நடைபாதையும் மர நிழல் அமைப்புகளும் உள்ளது. இங்கு அமர்ந்தபடி கடல் அலையை ரசித்துக் கொண்டே ஜாலியாக ரிலாக்ஸ் செய்யலாம். புதுச்சேரி நகரின் தெற்கு பகுதியில் உள்ள சின்னவேப்பூர் என்ற இடத்தில் இது அமைந்துள்ளது. புதுச்சேரி பேருந்து நிலையத்தில் இருந்து சுமார் 8 கிமீ தூரத்தில் அமைந்துள்ளது.